ஒரு நாள் ஒரு பிச்சைக்காரன் மிகவும் அழகான ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே நுழைந்து விட்டான். அதை பார்த்த மேனேஜர் கோவப்பட்டு, நீ எதுக்குடா உள்ள வர்ற என்று கேட்கிறார். இதற்கிடையிலே அங்க சர்வ் பண்ணி கொண்டிருந்த ஒரு பெண் வந்து, சரி உட்காருங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க. சாப்பிட ஏதாவது தருவியாமா என்று கேட்ட உடனே உள்ள போய் ஏதோ ஆகாரத்தை எடுத்துக்கொண்டு வந்து அவருக்கு வச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னா அவரும் சாப்பிட ஆரம்பிக்கிறார். மேனேஜர் உடனே அந்த சர்வ் பண்ண பொண்ணை வர சொல்லி, இங்க பாரு, அந்த பிச்சைக்காரன் பில்லெல்லாம் கட்ட மாட்டான், அந்த பில்லை நீ தான் கட்டணும், அதோட அந்த ஏரியாவை நீ தான் மொத்தமா கிளீன் பண்ணணும். சரின்னு அவன் உள்ள போயிட்டான். ஆனா அந்த பிச்சைக்காரன் பாருங்க, சொல்லிக்காம கொள்ளிக்காம அந்த இடத்தை விட்டு போயிட்டார். அந்த பொண்ணு வந்து வேக வேகமா போய் அந்த பிளேட் எடுக்கும்போது அங்க ஒரு ஸ்லிப் இருந்தது. என்ன தெரியுமா? அம்மா, இந்த ஹோட்டலோட முதலாளி நான் தான், எல்லாரும் எப்படி வேலை பார்க்கறீங்கன்னு பார்க்கத்தான் நான் வந்தேன். நீ அற்புதமாக வேலை செய்கிறாயம்மா, அந்த மேனேஜர் ஸ்தானத்துல இனி உன்னைத்தான் நான் அமர்த்த போகிறேன், நான் உன்னை உயர்த்த போகிறேன். தேவன் வருவார், நாம் படுகிற கஷ்டங்களை காண்பார், நாம் செய்கிற வேலையை உத்தியோகத்தை பரீட்சிப்பார். அந்த பணியிலே நாம் உண்மையாய் உத்தமமாய் நடந்து கொண்டிருக்கின்ற போது நம்மை பாடாய்படுத்துகிற ஒடுக்குகிறவர்களை கண்டு அவர்களை தாழ்த்தி உன்னை அந்த ஸ்தானத்திலே உயர்த்துவதற்கு கட்டாயமாக தேவன் உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் வந்தே தீருவார்.